வானிலை மாற்றங்களை கண்டறிய ராக்கெட் மட்டும் போதாது, ரேடார் கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். நாளை விண்ணில் ஏவப்பட்டுள்ள இன்சாட் 3DS செயற்கைக்கோளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உசிலம்பட்டியில் பொன்ராஜ் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இன்சாட் 3DS செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்பட உள்ளது. நமக்கு பேரிடர் காலங்களில் வானிலை மாற்றங்களால் ஏற்படும் விளைவுகளை முன்கூட்டியே கணித்து சொல்லும் அற்புதமான வாய்ப்பாக இந்த செயற்கைக்கோள் அமையும். எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்க உள்ளனர், காத்திருக்கிறோம். நல்ல காலம் பிறக்கட்டும் என எதிர்பார்க்கிறேன். மக்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கட்டும். ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளாக நாம் அனுபவித்து வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு எதிர்கால சந்ததியை மீட்டெடுக்க, எதிர்கால சந்ததிக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு முடிவை மக்கள் எடுக்க வேண்டும் என நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு தலைமை நமக்கு வேண்டும். நமது பொருளாதாரம் கீழே போய் கொண்டிருக்கிறது. பெருக்கப்பட்ட வருமானம் உயரவே இல்லை. பெட்ரோல் டீசல் விலை மற்றும் விலைவாசி உயர்வு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்திய நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து உள்ளது. வேலை வாய்ப்பினை 2 மடங்காகி உள்ளது. பல்வேறு தொழில்கள் நசிந்து கொண்டு வருகிறது. விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்பார்த்து அடுத்த 20 ஆண்டுகளுக்குள் இந்திய நாட்டை வளமான நாடாக உருவாக்கக்கூடிய அளவில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என ஒட்டுமொத்த மக்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். நான் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பது மாதிரி ஐடியா இல்லை. மக்களுக்காக எனது குரல் ஊடகங்கள் வாயிலாக ஒலித்து கொண்டே இருக்கும். மக்களை சென்றடையும். மக்களுக்காக நான் பேசிக்கொண்டே இருப்பேன் என பேசினார். மேலும் வானிலை மாற்றங்களை கண்டறிய ராக்கெட் மட்டும் போதாது, ரேடார் கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். பொலாரிமெட்ரிக் ரேடார் என்ற ரேடார் கட்டமைப்பை கிட்டத்தட்ட 80 ரேடார்களையாவது உருவாக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இப்போது நிறுவியுள்ள ரேடார்கள் 20 சென்டிமீட்டர் மழையை கணிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. வரும் காலங்களில் மழை, வெள்ளம், வெப்பம் உள்ளிட்ட மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே பொலாரிமெட்ரிக் ரேடார்களை அதிகப்படுத்த வேண்டும் என மத்திய அரசு உருவாக்க வேண்டும். மாநில அரசுகளும் கடலோர பகுதிகளில் மத்திய அரசு கொடுக்கும் என எதிர்பார்த்து இருக்காமல் மாநில அரசுகளும் இது போன்ற ரேடார்களை நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என பேசினார். இந்தியாவில் மட்டும் இந்த பருவநிலை மாற்றத்தால் $80 பில்லியன் அளவிற்கு வருடந்தோறும் இழப்பு ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடி இழப்பை சந்திக்கின்றனர். எனவே பேரிடர் மேலாண்மை என்பது ஒரு முக்கியமாக இருக்கிறது. முன்னெச்சரிக்கையாக பொலாரிமெட்ரிக் ரேடார்களை உருவாக்க வேண்டும். நான் 2015 முதல் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இதுவரை இந்த கட்டமைப்பு வரவில்லை. இனிமேலாவது வருமா என பார்க்கலாம் எனவும், நாங்கள் விண்ணில் ஏவக்கூடிய 3DS மூலம் சேட்டலைட் போன்கள், சேட்டலைட் கருவிகள் மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அதன் மூலம் அவர்களை சுலபமாக கண்டறிய முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழில்நுட்பங்கள் அதிகமாக அதிகமாக அது சாமானிய மக்களை சென்று சேர வேண்டும். தொடர்பே இல்லாத சூழலில் சேட்டலைட் தொடர்பை ஒழுங்காக பயன்படுத்தி இருந்தால் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ஏரல் பகுதியில் ரயிலில் தவித்த மக்களை தொடர்பு கொண்டிருக்கலாம். தொழில்நுட்பங்கள் இருக்கிறது.
அதிக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், மக்கள் பயன்படுத்த வேண்டும் என பேசினார். பேட்டி பொன்ராஜ், கலாமின் அறிவியல் ஆலோசகர்.
$80 பில்லியன் அளவிற்கு வருடந்தோறும் இழப்பு ஏற்படுகிறது. $80 பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடி. 6.5 லட்சம் கோடி வருடந்தோறும் பொருளாதார இழப்பு, மனித உழைப்பு, இண்டஸ்ட்ரி அழிவை சந்திக்கிறது, விவசாயம் அழிவை சந்திக்கிறது, காமன் மேன் அழிவை சந்திக்கிறார்கள், உயிரிழப்பு சந்திக்கிறது. இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த பேரிடர் மேலாண்மை என்பது மிகவும் ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக இருக்கிறது. எனவே அதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு முன் கவனம் எடுத்து அதை வருமுன் உரைப்பதற்கான ஒரு முன்னடவடிக்கையை ரடார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை வந்து உருவாக்கணும். அதுவும் பொலாரிமெட்ரிக் ரடாரை உருவாக்கணும். இது நான் 2015லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அந்த ஸ்ட்ரக்சர் வரலை. இனிமேலாவது வருமான்னு பார்ப்போம்.
இப்போ இந்த இதுலையுமே மீனவர்கள் ஏதாவது கடலில் தொலைஞ்சிருந்தாலோ இல்லை விமானங்கள் கடலில் விழுந்தாலோ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இது ஒரு உதாரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னும் அட்வான்ஸான டெக்னாலஜி எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது மூலியமாக கண்டுபிடிச்சிடலாம்?
கண்டிப்பாக வந்து இந்த சேட்டலைட்டு, இப்போ நான் லான்ச் பண்ணக்கூடிய அந்த 3DS satellite மூலமாக சேட்டலைட் ஃபோன்கள், சேட்டலைட் கருவிகள் வந்து மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்களை ஈஸியாக நம்ம லொக்கேட் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம டெக்னாலஜி அப்கிரேட் ஆக அப்கிரேட் ஆக அது வந்து காமன் மேனை போய் சேரணும். அப்போ காமன் மேனை சேர்ந்தால் தான் அப்போ மீனவர்களுக்கு போய் சேரணும். இது ஒன்றுமே கனெக்டிவிட்டியே இல்லாதப்ப ஹாம் ரேடியோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ஒழுங்காக பயன்படுத்தியிருந்தோம்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மக்கள் வந்து ஒரு ரயிலே வந்து 2 நாளாக ரயிலில் இருக்க மக்கள் அவதிப்பட்டாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். எத்தனையோ பேர் ஒரு வாரமாக வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலியில் ஏரல் பகுதியில் மக்கள் வந்து கம்யூனிகேஷனே இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. ஸோ இந்த ஹேம் ரேடியோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்னா நம்ம கொண்டாந்துருக்கலாம். சேட்டலைட் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான இடங்களில் வந்து நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்கலாம், லொக்கேட் பண்ணலாம், அவங்கள பாதுகாப்பு நடவடிக்கை நம்ம இமீடியட் எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து டெக்னாலஜி இருக்குது. ஆனால் அந்த டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்துகிறோம், அந்த டெக்னாலஜி எப்படி யார் கையில் இருக்குது, அதை எப்படி வந்து நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி நம்ம மக்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறோன்றதை பொறுத்து தான் அதனுடைய வெற்றி இருக்கிறது. இல்லைன்னா டெக்னாலஜி இருக்கும், ஆனால் அதை பயன்படுத்தலைன்னா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது.
Okay sir, thank you sir.